ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா நாற்பத்தி மூணாவது அதிகாரம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையை குறித்து நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அதை நினைத்து கொண்டு எதிர்காலத்தின் ஆசீர்வாதத்தை நாம் இழந்துவிடக்கூடாது. இந்த கடந்த காலத்தை நாம் நினைக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு கசப்பு, ஒரு கோபம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அநேக நேரத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில மன அழுத்தங்கள் வர நம்மளுடைய கடந்த கால வாழ்க்கை ஒரு காரணமாக இருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பயம் கலந்த சூழ்நிலை, ஒரு தனிமையான உணர்வு, ஒரு பிடிப்பில்லாத நிலைமைகள், இன்னும் எத்தனையோ காரியங்களை குறித்து கவலைப்பட்டு அங்கலாய்த்து கொண்டு இருக்கிற சூழ்நிலைகள், இதெல்லாம் நம்மளுடைய முந்தின வாழ்க்கையில இருக்குது என்று சொன்னால், இதை விட்டு விடவில்லை என்று சொன்னால், இதை நினைத்து கொண்டோ இருக்கிறோம் என்று சொன்னால், புதிய காரியத்தை நாம் இழந்து விடுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆண்டவர் சொல்கிறார், முந்தினவைகள் நீங்க நினைக்கவே வேண்டாம். இதுவரைக்கும் நடந்த காரியங்கள், உங்க கடந்த கால வாழ்க்கையை குறித்து நீங்க நினைக்க வேண்டாம். ஆண்டவர் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, முந்தின காலத்தின் கசப்புகளோ, கோபமோ, மூர்க்கமான காரியங்களோ, கூக்குரலோ, தூஷணமோ, எந்த காரியம் இருந்தாலும் எல்லாவற்றையும் தேவ சமூகத்துல அறிக்கை செய்து ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க எல்லாரையும் மன்னித்து, ஆண்டவரே, என்னுடைய முந்தின நாட்கள்ல என்னுடைய பாஸ்ட் லைஃப்ல நடந்த எந்த காரியமா இருந்தாலும் அதை நீங்க எடுத்து போட்டுருங்க என்று சொல்லி நீங்க ஜெபித்து பாருங்கள். எல்லா புத்திக்கும் மேலான ஒரு தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தையும் சிந்தையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்து கொண்டு தேவன் உங்களுக்கு சமாதானத்தை அருளுவார். அது மாத்திரமில்ல, நீங்க பாஸ்டை யோசிச்சு கொண்டே இருக்கும் பொழுது ஃபியூச்சர்ல இருக்கிற ஆசீர்வாதத்தை நாம் இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். புதிய காரியம், புதிய வாசல், புதிய கிருபை, புதிய ஆசீர்வாதம், புதிய நன்மைகள் ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களுக்கு தருவார். முந்தினவைகளை நினைக்காதீர்கள். பாஸ்ட் முடிஞ்சு போனதை நினைக்காதபடிக்கு தேவ சமூகத்துல உங்களுடைய எதிர்காலத்துல கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிற திட்டங்கள் சித்தங்கள் நிறைவேற தேவ சமூகத்துல உங்களை அர்ப்பணித்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. எல்லா துதியும் கனமும் மகிமை ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.